கேட்ட கேள்விக்கு பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிற நண்பா நண்பிகளே. ஸோ வாங்க நாம நண்பர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதுவும் cinema கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம நம்ம Dream Cinema சேனலுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சண்டேவும் நம்ம சேனல்ல வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இப்பவே நம்ம Dream Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ராமர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஹாய் அண்ணன், மாஸ்க் மூவி ப்ரே ரிலீஸ் ஈவெண்ட்ல வெற்றிமாறன் சார் இருந்துட்டு வாடிவாசல் வெல்கம்னு சொன்னாரு. அப்ப அந்த மூவி டிராப்டு ஆகல, அதை பத்தி டீடைல்ஸ் தெரிஞ்சா அப்டேட் பண்ணுங்க அண்ணன், thank you for this opportunity அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வாடிவாசல் படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டிராப்டு தாங்க. ஸோ வாடிவாசல் எதனால டிராப் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெற்றிமாறன் ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுவாரு, ஆனா எப்போ முடிப்பாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. ஸோ இப்படி இருக்கும்போது தான் suriya வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடிவாசல் படத்துக்கான பவுண்டர் ஸ்கிரிப்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ நம்ம வெற்றிமாறன் அவர்களுக்கு இந்த பவுண்டர் ஸ்கிரிப்ட் எழுதுற பழக்கமே கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்கு இந்த மாதிரி சின்ன கிளாஷ் ஆனனால தான் இப்போதைக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா டிராப் ஆயிருக்கு. ஒரு பக்கம் suriya வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு படம் கொடுத்தாரணும் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல இருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த வாடிவாசல் படத்துக்கு போய் அதுவும் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஸோ அதனாலதான் suriya வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்டை தள்ளி வச்சுட்டாரு. அண்ட் வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தானு கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வாடிவாசல் படத்துக்காக ஒரு இருபது கோடி ரூபா வாங்கியிருந்தாரு. அதாவது தானு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது கோடி ரூபாய் சம்பளம் மட்டும் கொடுத்திருக்காரு. ஸோ அதுக்காக தான் வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா இப்ப அரசன் படத்தை தானு அவர்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஃபியூச்சர்ல இந்த வாடிவாசல் படம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்கு. ஏன் suriyaவுடைய ஐம்பதாவது திரைப்படமா வாடிவாசல் இருக்கிறதுக்குமே வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ அது என்ன ஏதுங்கிறது ஃபியூச்சர்ல தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ரெண்டாவது கேள்வி சென்னையில இருந்து அமீத் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் என்னதான் ஆச்சு, படம் வருமா வராதா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு, எப்போ அனௌன்ஸ்மெண்ட் வரும் சொல்லுங்க பிரதர் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. So A K sixty four படத்து வரைக்கும் இப்போ ரீசெண்டா ஆதிக்க ரவிச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் தான் படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம், பிப்ரவரி எண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்ப படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜான்வரி மந்தா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துல இருந்து எந்த அப்டேட்டுமே நம்மளால எதிர்பார்க்க முடியாது. ஸோ இப்போதைக்கு வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை அடுத்த வருஷம் பிப்ரவரி மந்த் ஸ்டார்ட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பா அடுத்த வருஷம் தலை ஃபேன்ஸ்க்குலாம் தலை தீபாவளி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் மூணாவது கேள்வி திருநெல்வேலியில இருந்து சரவணன் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு. விஜய் ஜனநாயகன் படம் தான் என்னோட கடைசி படம்னு சொல்றாரு, இதுக்கப்புறம் அவர் நடிக்க வாய்ப்பு இருக்கா? ஸோ இப்போதைக்கு thalapathy vijay வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் திரைப்படம் தான் என்னோட கடைசி திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தற்போதைய சூழலை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஃபியூச்சர்ல அவருடைய படங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது என்ன ஏது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தாங்க இருக்கு. ஸோ அவர் திரும்ப நடிக்க வருவாரா அல்லது பாலிடிக்ஸே கண்டினியூ பண்ணுவாரா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மிகப்பெரிய அளவுல ஒருவேளை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அப்ப கண்டிப்பா ஃபியூச்சர்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சப்போஸ் எதிர்கட்சியா உட்காந்தாலுமே பாத்தீங்கன்னா நடிக்க வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஸோ ஃபியூச்சர்ல தளபதி வந்துட்டு நடிக்க வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தான் இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு காலம் தாங்க பதில் சொல்லணும். அண்ட் அடுத்து நான்காவது கேள்வி கேரளால இருந்து பசுபதி அப்படிங்கிறவரு கேட்டிருக்காருங்க. If Karuppu movie O T T and satellite rights not solved, so movie got delayed, why O T T and satellite not solved, what is the release date of Karuppu அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆக்சுவலா பசுபதி ப்ரோ, கருப்பு படத்துக்கான ஓடிடியும் சேட்டலைட் ரைட்ஸும் சால்வ் ஆயிருச்சு. நம்மளோட சேனல்ல கூட அந்த அப்டேட் வந்து நம்ம சொல்லியாச்சு. ஸோ கருப்பு படத்துடைய ஓடிடி ரைட்ஸ் வந்து பார்த்தா நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் சேட்டலைட் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜி அவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய தொகைக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த கருப்பு படத்துடைய ஓடிடி அண்ட் சேட்டலைட் பிசினஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அண்ட் சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுமே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுமே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கருப்பு படத்தோட ரிலீஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி தான் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் கடைசி கேள்வி சென்னையில இருந்து நாகராஜன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. அஜித் சாருக்கு இங்க பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, ஆனா அவர் ரேசிங்ல தான் குறிக்கோளா இருக்காரு, ஏன் அவருடைய ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் பட அறிவிப்பு எப்போது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இங்க தமிழ்நாட்டுல ஏகேக்கு எவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனா என்னதான் இருந்தாலும் அவருடைய ஆசை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும் இல்லையா? ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா இப்ப ரேசிங்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் வந்து ரேசிங்லேயே குறிக்கோளா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளால கேட்க முடியாது, ஏன்னா அது அவருடைய ஆசை. அண்ட் இன்னொரு பக்கம் அவர் நடிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லல, வருஷத்துக்கு ஒரு படம் கன்ஃபார்மா வந்துடும். அண்ட் அதே மாதிரி ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஜனவரி மாசம் தான் வரப்போகுது. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இது வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வாரம் நம்மள்ட்ட கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம நம்ம Dream Cinema வுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. ஸோ அந்த கேள்விக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சண்டேவும் இந்த மாதிரி நம்ம சேனல்ல வந்துடும். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்பவே நம்ம Dream Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.